காளீஸ்வரி காளி தீந்துள்ள சோரீஸ்வரி ஓமான பரும்பொருளை செவரீஸ்வரி உன்னடி பெய்தி
கிட்ட போ.
இல்லை, வீடியோ ஓடுதா?
ஆதனி
அந்த ஓடுது இல்லைண்ணே.
ஆ.
அம்மையப்பா ஒப்பிட முடியாது இந்த ஆரமுதே பொய்மை பெருக்கி பொழுதினைத்திருக்கும் புத்தலை புலி செம்மையாகி சிவோதமடுத்து செல்வமே சிவபெருமானே மேல் முனே சிக்கனை பிடித்தேன் எங்கு எழுந்தருவது நீயே. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாட்டி நாடியெல்லாம் தீங்கிண்டி நாடெல்லாம் திங்கள் மாறி பெய்து ஓங்கூரு சின்னதோடு பூங்கொலை போது பொறிகண்டு கண்பற்ப தேங்காதே முத்திருந்து சித்தமொழி பற்றி வாங்க குடநேரையும் வள்ளல் பசுக்கள் நீங்காத செல்வம் நெளிந்தேரோம் பாவாய். அது அது இந்த இது ஆ
சிவன் பாட்டு படிங்க. சிவன் பாட்டு படிங்க. சிவன் சிவன் பாட்டு.
அடுத்தடுத்து பாட்டு படிச்சுக்கிட்டே இருங்க, படிங்க.
ஆ இன்னொரு பாட்டா?
இன்னும் நாலு பாட்டு.
சிவன் சிவன் பாட்டு படிங்க.
ஆறில் தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை குதிரை தனியாக கூட வாழ்க, அனைவரும் மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க, சீரடியாரெல்லாம் வாழ்க வாழ்க.
சிவன் பாட்டு படிங்க ஆச்சி.
சீல கலவ செந்தாமரை பூவும் பால்ச்சலமும் பலவிசை வட பொண்ணு அரைஞானும் பூந்தியில் ஆடையும் வண்ணம் அருகில் வந்தலகரிப்ப பேழை வயிறும் பெரும்பார கோடும் வேழமுகமும் விலங்கு சிந்தூரமும் ஐந்து கரமும் அங்குச பசமும் நெஞ்சில் குடி கொண்ட நீலமேனியும் நான்று வாயும் நாலு புயமும் மூன்று கண்ணும் மும்முதற்சோடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்பொறினுள் தோழடி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமையான அற்ப கண்ட கற்ப களீரும் முப்படம் முகரும் முஷிய வாகனம் இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தானறிந்தருளி மாயா பிறவி மயக்க மறுத்து திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தே வந்து என் உளந்தண்ணி புகுந்து குருவடிவாயி கோலையந்தண்ணில் திருவடி வைத்து திரும்பி பொருளின வாடவாய்தான் மந்தல கருளி கோடாய் தத்தால் கொடுவினை களைந்து ஓட்டா உதேசம் பொட்டியன் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டிய இவ்வுலன் தன்னை அடக்கும் வாய் என்புரு கருணை இதன கருளி என்னை அறிவித்து எனக்கு செய்து முனை வினை முதலை கலைந்து வாக்கு மனமுமெல்லாம் மனோலயம் தேக்கிய என்ன சிந்தை தெளிவித்து அருவழி என்று ஒன்று ஆனந்தத்தை அமுத்தி என்ற வீர் எல்லையில்லா ஆனந்தமளித்து வள்ளல் வழங்கி அருளி காட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அணிர் கணுவாய் அப்பாலுக்கு அப்பால கணுமுட்டின்ற கருமுள்ளே காட்டி வேடம் நீர் விளங்க நிறுத்தி கொடுமை தொடர்புகளா திருமூட்டி அஞ்சக்கரத்தின் அருமருதண்டை நெஞ்சக்கரத்தின் நிலையறு தத்துவ நிலை தந்தனை ஆண்ட வித்தக விநாயகா வினைகளல் சரணம். விநாயகருக்கு
சிவன் பாட்டு படிங்க. சிவன் பாட்டு.
சிவன் பாட்டா?
ஆ ஆ நமச்சிவாய்.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுது என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமும் வாயினின் தனிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகங்கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பருக்கும் பெய்யந்தன் பெய்களல் வெல்க, பொறுத்தோருக்கு செய்யந்தன் பூங்கலல் வெல்க, கரங்குவார் உள்மையிலும் கோன்களல் வெல்க, சிறங்குவார் ஓங்குக்கும் சீரோன்களல் வெல்க, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் தேவ அடி போற்றி, நேயத்தை நின்ற நிமல அடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையில் உண்டு அதனால் அவனாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகளை சிவரான் தன்னை முந்தை வினைமெழுதும் ஓய உரைப்பையான் கண்ணுதலான் கண்கணை கண்காட்ட வந்த இது எண்ணீர் கெட்டா எழிலார் களியிருந்து விண்ணிருந்து மண்ணிருந்து மிக்காய் விளக்குழியாய் எண்ணிறந்தொல்லை இல்லாதானே நின்பருந்தீர் பொல்லாதனையேன் போலூர் மாரெண்டறியேன் புலாயி புடாயி புழுவாய் மரமாயி பல்விருகமாய் பறவை பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கடங்களாய் வல்ல சுரராய் முனிவராய் தேவராய் செல்லா இந்த தாவர சங்கமத்தில் எல்லா பிறப்பும் பிறந்தெடுத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் என்று வீடிட்ட உயிரினத்தில் ஓங்காரமாய் என்ற மெய்யாமலா விடைப்பாக ஆண்ட கண்ட நுண்ணியனை வெய்யாதனிய எமான நம பொய்யாயன எல்லாம் போயல வந்துள்ளி விஞ்ஞானமாய் முடியுண்டு மீச்சுடி விஞ்ஞானம் இல்லாத இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அவர் கொண்டு ஆக்கம் மனதில்லை அனைத்தும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருந்தருவாய் போக்குவாய் என்னை புவிப்பாய் என்ற நாட்டத்தில் நேரியாய் சேய நாடியனே மாற்று மனங்கள் என்னிடம் மறையவனே கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தால் போல சிறந்தடியாய் சிந்தனையில் தேனூர் நின்று பிறந்த பரப்பரவும் எங்கள் பெருமானே நிறங்கள் ஊர் ஐந்துடைய மறைந்திருந்த எம்பெருமான் மருவினை தன்னை மறந்திட முடியும் மாயர்லே அரம்பாம் என்னும் அருங்கைத்தால் கட்டி புறந்தோல் போத்தகம் புழுவுக்கு மூடு மலஞ்சோறு ஒன்பது வாயுக்குள்ளே மனங்கப்படுந்து வெஞ்சனை செய்ய விலகு மனத்தால் விமலா அவருக்கு கலந்து அன்பாய் கசிந்து உள்ளூரும் நலந்தல் இல்லாத சிறியருக்கு நல்கி நிலதல்வி இருந்து நீடு ஆட்டி ஞாயிறு கடையா கடையா கிடந்த அடியருக்கு தாயிற்கு தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவரானே பாசமாம் பட்டற்று பாய்க்கு மாறியனே நேச அருமுத்து நெஞ்சில் வந்த கடை பேராது நின்று பெருங்கனே பேராரே ஆறாமுதே அலுவல பெம்பானே ஓராத அருளத்தில் ஒழிக்கும் மொழியானே நீராய் உரியின் ஆறாண்டானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பரு கண்பனே யாவே மா அல்லே மா சோதியனே துண்ணீரிலே தோண்டா பெருமையனே அந்த நடுவாய் இந்தனை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூட்டமையானத்தார் கொண்டுனார் தம் கருத்தி நோக்கரி நோக்க போக்கும் வரவும் புண்ணியனே காக்குவின் காவலனே காண்பரிய பேரொழியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்கா என்று தோற்ற சொல்ல சொல்லதானோ மாற்றமா மையத்தின் வெவ்வேறே வந்தறிவான் தேட்டனே தேட்டு தெளியன் சிந்தனை ஊட்டான உண்ணாரந்த உடையான வேட்டுவார ஆட்டினம் யாரே வந்துட்டு போட்டி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டுக்கு வந்து வினை பிரிவு சாராமே கள்ளப்புற கலமே கட்டளிக்க வல்லானே நல்லில் நட்டமை நாடும் நாதனே தில்லையூர் குத்தனை தென்பாண்டி நாட்டானே அல்லல் பெரிய அறுப்பானே ஒவ்வொன்று சொல்லற் கரியானே சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டும் பொழுது சொல்ல செல்வர் திருதிருள்ளோர் பல்லோர் மீத்த பணிந்த திரு சிற்றம்பலம்.
இதுதான் பெரிய பாட்டு.
அனுப்பிடவா?